வெல்கம் டு மை சேனல் போன்ற சுவாரஸ்யமான சம்பவங்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க எனக்கு குழந்தை வேண்டும் அதை உன்னுடைய அண்ணனால் ஒருபோதும் கொடுக்க முடியாது அவர் தினமும் சோர்வாகவே தூங்கிக் கொண்டிருக்கின்றார் அதனால் நீதான் கொடுக்க வேண்டும் என்று அன்னி என்னை அவருடைய அறைக்கு அழைத்துச் சென்றார் அவருடைய பேச்சுக்களும் நடவடிக்கைகளும் எல்லாமே மாறப்பட்டு அதனால் என்னுடைய கட்டுப்பாட்டை இழந்தேன் அவளும் நானும் இரவில் தனியாக வெடிய வெடிய என்னுடைய பெயர் வினோத் நான் ஸ்மார்ட்டாகவும் பலமான உடலையும் கொண்ட இளைஞன் எனக்கு வயது இருபது நான் என் பெற்றோருக்கு ஒரே மகன் எனக்கு ஒரே ஒரு கனவுதான் நல்ல கல்வி பெற்று அரசாங்க அதிகாரியாக வேண்டும் என்பதுதான் என்னுடைய கனவு இந்த கனவை நினைவாக்க நான் நகரத்திற்கு போய் படிக்க வேண்டியிருந்தது நான் என் பெற்றோரிடம் இந்த விஷயத்தை சொன்னபோது அவர்கள் என் முடிவை ஆதரித்தார்கள் என் மேற்படிப்புக்கு அவர்கள் சந்தோஷமாக ஒப்புக்கொண்டார்கள் நகரத்தில் என் பெரியப்பா மகன் மற்றும் அவனுடைய மனைவி அதாவது அண்ணி வசித்து வந்தார்கள் என் பெரியப்பா மகன் அமெரிக்காவில் வேலை செய்து கொண்டிருக்கின்றான் பெரும்பாலான நேரம் அங்கேயே இருப்பான் என் அப்பா என் பெரியப்பா மகனுக்கு போன் செய்து வினோத் அடுத்த படிப்பிற்காக நகரத்துக்கு வருகிறான் நீ அவனுக்கு உதவி செய் அவனுக்கு ஹாஸ்டல் போன்ற ஏற்பாடுகளை நன்றாக செய்து கொடு என்று சொன்னார் இதைக் கேட்ட என் பெரியப்பா மகன் அஸ்தப் வினோத் ஹாஸ்டலில் இருக்க வேண்டியதில்லை அவனை என் வீட்டிற்கு அனுப்பிவிடுங்கள் வீட்டில் அவன் என்னுடைய மனைவி மட்டும்தான் இருப்பாள் ஏனெனில் நான் எப்போதும் என் வேலை விஷயமாக அமெரிக்காவிலேயே இருப்பேன் நான் ஆறு மாதங்களுக்கு ஒருமுறைதான் வீட்டுக்கு வருவேன் அதனால் வினோத் அவனுடைய அன்னையுடன் என் வீட்டில் தாராளமாக இருக்கலாம் என்று பதிலளித்தான் என் அப்பா இந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்டார் நான் நகரத்துக்கு போய் என் அண்ணன் வீட்டில் வசிப்பது என்று தீர்மானிக்கப்பட்டது மறுநாள் நான் நகரத்தில் என் பெரியப்பா மகன் ராஜேஷின் வீட்டிற்கு போனேன் நான் வீட்டு வாசலுக்கு வந்ததும் கதவை தட்டினேன் அந்த நேரத்தில் என் மனதில் ஒரு ஆவல் இருந்தது என் அண்ணி எப்படி இருப்பார் என்று இது எங்க அண்ணியை பார்க்க பஸ்ட் என்றால் நான் அவர்கள் திருமணத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை அந்த நேரத்தில் எனக்கு பரீட்சைகள் நடந்து கொண்டிருந்தன சில நொடிகளுக்கு பிறகு கதவு திறக்கப்பட்டது ஒரு அற்புதமான அழகு பெண்மணி அங்கு நின்றிருந்தாள் அவள் ரோஜா நிற ஆடை அணிந்திருந்தாள் இது அவளுடைய அழகை இன்னும் அழகப்படுத்தியது அவளுடைய அழகை பார்த்த நான் உடனே ஆச்சரியம் அடைந்தேன் நான் எதுவும் சொல்லாமல் அவளையே பார்த்துக் கொண்டிருந்தேன் அவளும் சிரித்தாள் வினோத் என்னை அடையாளம் தெரியவில்லையா நான்தான் உன்னுடைய அண்ணி என்றாள் அவள் பேச்சை கேட்டபோது நான் உறேந்து நின்றேன் நான் அவளை வெகுநேரம் பார்த்து கொண்டிருந்தேன் நான் உடனே சுதாரித்துக் கொண்டு கொஞ்சம் வெட்கத்துடன் அண்ணி நான் உங்களை முதல் முறை பார்க்கிறேன் அடையாளம் வேறு தெரியவில்லை என்று சொன்னேன் என் பேச்சை கேட்டு அண்ணியம் சிரித்தாள் அப்படியானால் எல்லா பேச்சும் இங்கேயே நின்று பேச வேண்டுமா என்று கூறினாள் அவளுடைய இந்த நகைச்சுவையின் மீது நான் சிரித்துக் கொண்டே உள்ளே வந்தேன் அண்ணி என்னை ஹாலுக்கு அழைத்துச் சென்றாள் நான் அங்கு சோபாவில் உட்கார்ந்தேன் நான் இன்னும் வீட்டுச் சூழலை புரிந்து கொள்ள முயற்சித்துக் கொண்டிருந்தேன் அப்பொழுது நான் அண்ணியிடம் அண்ணன் இருக்கிறாரா என்று கேட்டேன் அங்கு வெளியே போயிருக்கிறார் சீக்கிரம் வந்துவிடுவார் என்று அன்னி சொன்னாள் அதுவரைக்கும் வினோத் நீ போய் ஃப்ரெஷ் ஆகு நான் உனக்காக டி போடுகிறேன் என்றாள் நான் என் சாமான்களை ஒரு பக்கம் வைத்துவிட்டு ஃப்ரெஷ் ஆகஸ்ட் போனேன் நான் திரும்பி வந்ததும் அன்னி எனக்கு டீ கொண்டு வந்தார் நாங்கள் இருவரும் ஒன்றாக உட்கார்ந்து டீ குடித்துக் கொண்டே பேசிக் கொண்டிருந்தோம் அன்னி நேஸ் மயூசன்ஸ் அதனால் என் தயக்கம் மெதுவாக குறைந்து கொண்டிருந்தது சிறிது நேரத்துக்குப் பிறகு கதவு பெல் அடிக்கப்பட்டது அண்ணன் வீட்டுக்கு வந்தார் அவர் என்னை பார்த்து சந்தோஷமாக முதுகில் தட்டினார் அவர் சிரித்துக் கொண்டே வினோத் நீ ரொம்ப பெரியவன் ஆகிவிட்டாயே நீ இங்கேயே தங்கி உன்னுடைய படிப்பில் கவனம் செலுத்து ஏதாவது தேவைப்பட்டால் கவலைப்படாதே நேரடியாக அன்னியிடம் கேள் என்றார் அண்ணனின் வார்த்தைகள் என் மனதை இலகுவாக்கியது இந்த புதிய சூழலில் எனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது என்று நம்பிக்கையும் வந்தது ஆனால் சில நாட்களிலேயே எனக்கும் அன்னைக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டது அன்னை வெறும் அழகி மட்டுமல்ல அவளுடைய இதயம் மிகப்பெரியது அன்பாலம் நிறைந்திருந்தது அவள் ஒவ்வொரு சின்னஞ்சிறு விஷயத்திலேயும் என்னை கவனித்துக் கொண்டாள் எனக்கு எந்த குறையும் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டாள் அவளுடைய இந்த அக்கறை என்னை அவரிடம் இன்னும் நெருக்கமாக கொண்டு வந்தது இந்த நிலையில் அண்ணனின் விடுமுறை முடிந்தது அவர் அமெரிக்காவிற்கு திரும்பும் நேரமும் வந்தது அவர் கிளம்பத் தயாராகி கொண்டிருந்தபோது அவர் என்னை அழைத்து வினோத் நான் அன்னியை இங்கே உன்னிடம் விட்டு போகிறேன் நீ அவளை நல்லா பார்த்துக்கோ அவளுக்கு எந்த குறையும் வராதபடி பார்த்துக்கொள் என்றார் அவர் பேச்சை கேட்டு நானும் தலையசைத்து நான் அன்னியே பூரணமாக பார்த்துக் கொள்கிறேன் என்று அவருக்கும் உறுதி அளித்தேன் அந்த இரவு அண்ணன் அமெரிக்கா புறப்பட்டார் அவர் போன பிறகு வீட்டில் ஒரு ஆழ்ந்த அமைதி நிலவியது அன்னி மிகவும் சோகமாக இருந்தார் மௌனமாகவும் இருந்தார் அவள் உணராகேன் சுமையால் வேதனைப்படுகிறாள் என்பதை நானும் உணர்ந்தேன் நான் அவளுக்கு ஆறுதல் சொல்ல முயற்சி செய்தேன் அவள் அருகில் போய் என்ன ஆச்சு அண்ணி ஏன் சோகமாய் இருக்கீங்க என்று கேட்டேன் அப்போது அண்ணி கண்ணீருடன் என்னை பார்த்து வினோத் உன்னுடைய அண்ணன் என்னுடன் இருக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அவரோடு நேரம் செலவிடுவது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஆனால் அவர் என்னை தனியாக விட்டுப் போகும்போது என் இதயம் ரொம்ப பாரமாகிவிடும் இந்த தனிமை என்னை உள்ளுக்குள்ளேயே வதைக்கிறது என்று சொன்னாள் இப்படி சொல்லிக் கொண்டே அவள் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகத் தொடங்கியது அவளை அந்த மாதிரி பார்ப்பது எனக்கு ரொம்ப வேதனையாகவும் இருந்தது நான் அவள் அருகில் போய் அவளுக்கும் ஆறுதல் சொன்னேன் அண்ணி நீங்க கவலைப்படாதீங்க நான் உங்களோடு இருக்கிறேன் நான் உங்களை ஒருபோதும் தனியாக இருக்க விடமாட்டேன் என்று சொன்னேன் என் பேச்சை கேட்டு அன்னி கொஞ்சம் அமைதியானார் ஆனால் திடீரென்று அவள் தன் தலையை என் தோளில் சாய்த்து அழத் தொடங்கினாள் வினோத் இனிமேல் இந்த வீட்டில் நீதான் என்னுடைய ஆதாரம் அண்ணன் இல்லாததால் நான் முற்றிலும் தனியாக இருப்பது போல் உணர்கிறேன் அண்ணி சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்குள் ஒரு வித்தியாசமான உணர்வு ஏற்பட்டது இதனால் அறியாத அனுபவமாக இருந்தது அதை நான் புரிந்து கொள்ள முடியவில்லை ஆனாலும் நான் என் மனதை அமைதிப்படுத்திக் கொண்டு அன்னைக்கு ஆறுதல் சொல்ல முயற்சி செய்தேன் நான் அவள் தலையில் கை வைத்து அன்னி நீங்கள் முற்றிலும் தனியாக இருப்பது போல் நினைக்காதீர்கள் நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன் என்று மெதுவாக சொன்னேன் மெதுவாக அந்நியம் அமைதியானார் அந்த நாளுக்குப் பிறகு எல்லாம் மாறத் தொடங்கியது மறுநாள் காலையில் நான் ஹாலில் சோபாவில் உட்கார்ந்திருந்தேன் என் கையில் மொபைல் இருந்தது அதில் நான் ஏதோ பார்த்துக் கொண்டிருந்தேன் சூழ்நிலை அமைதியாக இருந்தபோது அப்போது திடீரென்று என் கவனம் குளியலறை பக்கம் பட்டது அன்னி பிரஷ் ஆகிவிட்டு வெளியே வந்ததை நானும் பார்த்தேன் அவள் லேசான கருப்பு நிற கவன் அணிந்திருந்தாள் அது அவளுக்கு ரொம்ப அழகாக இருந்தது அவள் தலைமுடி அவிழ்ந்திருந்தது அதிலிருந்து தண்ணீர் சொட்டு போட்டது அவளுடைய இந்த தோற்றம் அவளுடைய அழகை இன்னும் அதிகப்படுத்தியது நான் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன் அவளுடைய அழகு என் மனதை அலைகளித்தது நான் என்னை கட்டுப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தேன் என் மனதில் அவளைப் பற்றி ஒரு வித்தியாசமான ஈர்ப்பு ஏற்பட்டது இந்த அனுபவம் எனக்கு விசித்திரமாக இருந்தது என் மனதில் திடீரென்று பல்வேறு ஆசைகளும் கனவுகளும் தோன்றின அந்நியின் இந்த தோற்றத்தை பார்த்து என் இதயத்தில் அவளை பற்றிய ஒரு விசேஷமான நட்பும் உண்டானது அதை நான் கட்டுப்படுத்த முயற்சி செய்தேன் நான் உடனே என் கண்களை வேறு பக்கம் திருப்பினேன் மீண்டும் என் மொபைலில் கவனம் செலுத்த முயற்சி செய்தேன் நான் என் மனதுக்குள் எனக்கே சொல்லிக் கொண்டேன் இந்த எண்ணம் தவறு அதை நான் உடனே நிறுத்த வேண்டும் அந்த நொடியையே மறந்திட முயற்சியும் செய்தேன் ஆனால் கட்டுப்படுத்தவும் முடியவில்லை நான் திரும் திரும்ப என் இதயம் மற்றும் மனதிலிருந்து அதை அகற்றி முயற்சி செய்தபோது தோற்று கொண்டுதான் இருந்தேன் இப்படி சில நாட்கள் கழிந்தன நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் ரொம்ப நெருங்கி பழகினோம் என் மனதுக்குள் அண்ணியைப் பற்றிய நட்பு அதிகமாகிக் கொண்டே போனது அது ரொம்ப அதிகமாகவும் கொண்டு போனது இப்போது நான் அண்ணி இல்லாமல் இருக்க முடியாது இப்போது என் மனதில் ஒரே ஒரு எண்ணம் தோன்றியது அது என்னவென்றால் அண்ணியுடன் எல்லா ஆசைகளையும் பூர்த்தி செய்வது ஒரு நாள் கல்லூரிக்கு விடுமுறை இருந்தது வீட்டில் நானும் அந்நியம் மட்டும்தான் இருந்தோம் நான் ரொம்ப அமைதியாக இருந்தது எனக்கு ஏதோ நின்று போனது போல் தோன்றியது நான் என் அறையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தேன் அன்னி கூட அதே அறையில் தன் வேலையில் மும்முரமாக இருந்தார் வளிமண்டலத்தில் ஒரு வித்தியாசமான அமைதி நிலவியது திடீரென்று எங்கள் கண்கள் ஒன்றாக சந்தித்தன நாங்கள் இருவரும் எதுவும் சொல்லாமல் ஒருவரே ஒருவர் மனதின் எண்ணங்களை முயற்சி செய்து கொண்டிருந்தோம் ஆனால் எங்கள் இருவருக்கும் இடையிலான உறவு எங்களை தடுத்துக் கொண்டிருந்தது அது எங்களை ஒரு எல்லைக்குள் அடைத்திருந்தது நான் அவளை பார்த்து கொண்டிருந்தேன் அவள் கண்களில் ஏதோ உணர முடிந்தது கடந்த சில நாட்களாக அண்ணி என்னிடம் வெளிப்படையாக பேச தொடங்கியிருந்தார் அவள் சிரிப்பு அவள் பேச்சு மற்றும் அவள் இயல்பாக என்னுடன் பேசுவது எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை அளித்தது நான் அவளிடம் என் இதயத்தின் சில விஷயங்களை சொல்லும் நேரம் வந்துவிட்டது என்று உணர்ந்தேன் ஆனால் என் மனதில் கொஞ்சம் பயமும் இருந்தது இந்த பயம் என் வார்த்தைகளால் அன்னை கோபப்படலாம் அல்லது தவறாக நினைக்கலாம் என்பதுதான் கொஞ்சம் தைரியத்தை வரவழைத்து இறுதியாக நான் அவளிடம் அன்னி நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு என்று சொன்னேன் இதை சொன்ன பிறகு என் இதய துடிப்பு அதிகமாகியது அண்ணி இந்த விஷயத்துக்கு எப்படி பிரதிபலிப்பார் என்று எனக்கே புரியவில்லை ஆனால் அண்ணி என்னை பார்த்தபோது அவள் கண்களில் கொஞ்சம் ஆச்சரியமும் இருந்தது அவள் சிரித்துக் கொண்டிருந்தாள் அவள் சிரிப்பு சூழ்நிலையை கொஞ்சம் இலகுவாக்கியது அவள் மெதுவாக சிரித்துக் கொண்டே உனக்கு என்னிடத்தில் என்ன பிடிச்சிருக்கும் சொல்லு என்று சொல்லிவிட்டு என் பதிலுக்காகவும் காத்திருக்காமல் அவள் அங்கிருந்து போனாள் அவள் அப்படி சிரித்துக் கொண்டே போனதால் என் மனதில் இன்னும் அதிகமான கேள்விகள் எழுந்தன அவள் சிரிப்பில் ஒப்புதல் இருந்ததா அல்லது இது வெறும் சாதாரண பிரதிபலிப்பா என்று யோசித்துக் கொண்டிருந்தேன் அவள் சிரிப்பு எனக்கு கொஞ்சம் அமைதியையும் அளித்தது மாலை நேரம் ஆகிவிட்டது நாங்கள் இருவரும் ஒன்றாக உட்கார்ந்து சிற்றுண்டி சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம் சூழ்நிலையும் சாதகமாக இருந்தது நாங்கள் கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்தோம் திடீரென்று என் மனதில் ஒரு கேள்வி வந்தது அதை நான் அதிகமாக யோசிக்காமல் அண்ணியே கேட்டேன் அண்ணி உங்க கல்யாணமாகி ஏழு வருஷம் ஆச்சு ஆனா நீங்க இன்னும் தாயாகலையே ஏன் என் கேள்வியை கேட்டதும் அண்ணியின் முகம் சோகமானது அவள் சிரிப்பு திடீரென்று மறைந்தது அவள் கொஞ்சம் கோபமாக வினோத் உனக்கு இதை கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு இந்த விஷயம் எனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்கும் என்று சொன்னாள் பிறகு அவள் ஆழமாக சுவாசித்து தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு உன் அண்ணன் இந்த பிரச்சனை சம்பந்தமாக டாக்டர் கிட்ட ஆலோசனை கேட்டிருந்தார் என் எல்லா ரிப்போர்ட்டும் பூரணமாக நார்மலாதான் இருக்கு டாக்டர் தெளிவான பிரச்சனை என்னோடது இல்லை உன் அண்ணனுடைய பிரச்சனைதான் என்று சொல்லி இருக்காங்க அந்த காரணத்தினால்தான் நான் இன்னும் தாயாக முடியவில்லை என்று கூறினாள் அன்னியின் குரலில் வலி மற்றும் விரக்தி தெளிவாக தெரிந்தது இதை சொல்லிக் கொண்டே அவள் கண்கள் கலங்கி கன்னத்தில் கண்ணீர் விழத் தொடங்கியது அவளுடைய வலியை என்னால் உணர முடிந்தது அவள் ஒருவேளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாத வழியே எனக்கு திறந்து வைத்து பேசினாள் என்ன செய்வது என்று எனக்கும் புரியவில்லை என் அண்ணி இவ்வளவு வழியே அனுபவிக்க வேண்டியது இருக்கு என்று நானும் வேதனை அடைந்தேன் நான் பறிவுடன் அவளை பார்த்து உடனே என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணி என்று என்னுடைய தவறையும் உணர்ந்தேன் பிறகு அண்ணி கணவன் மனைவி வாழ்க்கை குழந்தை இல்லாமல் முழுமை அடையாது இந்த முழுமை இன்மை என்னை உள்ளுக்குள்ளேயே உடைந்துவிட்டது சில நேரம் என் முழு வாழ்க்கையும் தனிமையில் மாறிவிட்டது என்று எனக்கும் தோன்றுகிறது என்று சொன்னாள் அவள் வார்த்தைகளை கேட்டதும் என் இதயம் நிறைந்து விளைந்தது நான் என்னை சரி செய்து கொண்டு மெதுவாக அவள் கையை பிடித்து அண்ணி நீங்க ரொம்ப தைரியசாலி இந்த நிலைமை கடந்து போகும் நீங்கள் உங்களை தனியாக நினைக்காதீங்க நானும் அண்ணனும் எப்பவும் உங்களுடன் இருக்கிறோம் நீங்க இந்த வழியே உங்க மேல் சுமத்திக்காதீங்க எல்லாம் நன்றாக இருக்கும் என்று சொன்னேன் என் வார்த்தைகள் அவளுக்கு கொஞ்சம் நிம்மதியை அளித்தது அவள் கண்ணீரை துடைத்துக் கொண்டு மெல்லிய சிரிப்புடன் என்னை பார்த்தாள் வினோத் உன் அண்ணன் மற்றும் உன்னை போன்ற குடும்பத்தின் ஆதரவு இருந்ததால்தான் நான் இதுவரை நிம்மதியாக இருந்தேன் என்று கூறினாள் அந்த மாலை நேரத்தில் சில சமயங்களில் நாம் சின்ன சின்ன வார்த்தைகள் யாரோ ஒருவரின் இதயத்தை எவ்வளவு ஆழமாக தொட முடியும் என்று நானும் உணர்ந்தேன் அன்னியே நான் இனி ஒருபோதும் சோகமாக விடமாட்டேன் அவள் இந்த வலியை மறந்துவிட எல்லாவிதமான முயற்சிகளையும் செய்வேன் என்று நானும் தீர்மானித்தேன் ஒரு இரவு என் அறையில் கட்டிலில் படுத்திருந்தேன் நான் அன்னியைப் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன் என்ன செய்தும் எனக்கு தூக்கம் வரவே இல்லை திடீரென்று அன்னி என் அறைக்கு வந்தார் அவள் வருவதன் சத்தத்தில் இருந்து நான் என் எண்ணங்களிலிருந்து வெளியே வந்தேன் வினோத் நீ தூங்கிட்டியா என்று கேட்டாள் நானும் எழுந்து உட்கார்ந்து அன்னியை பார்த்தேன் அவள் முகத்தில் கவலை தெளிவாக தெரிந்தது என்னாச்சு அன்னி நல்லா இருக்கீங்களா என்று கேட்டேன் அண்ணியின் கண்களில் ஒரு விசித்திரமான ஒளி இருந்தது எதையாவது சொல்வதற்கு முன் அவள் ஒரு பெருமூச்சு விட்டுச் சொன்னாள் வினோத் உனக்கு தெரியுமா உன்னின் அண்ணன் என்னிடமிருந்து பல நாட்களாக விலகியிருக்கிறார் நான் அவரை கல்யாணம் பண்ணும்போது அவர் என் எல்லா ஆசைகளையும் பூர்த்தி செய்வான்னு எனக்கு தோணுச்சு ஒவ்வொரு மனைவியும் தன் கணவனிடமிருந்து எதிர்பார்க்கிற மாதிரி நானும் எதிர்பார்த்தேன் அந்நியின் வார்த்தைகளில் இருந்து அவளுக்கு என்ன தோணுகிறது என்று நானும் புரிந்து கொண்டேன் நான் அன்னைக்கு மெதுவாக சொன்னேன் ஒரு பெண்ணின் இதயத்தை பணம் மற்றும் சொத்துக்களால் மட்டுமே நிரப்ப முடியாது அவளுக்கு தன் கணவனிடமிருந்து சந்தோஷம் வேண்டும் அன்னியும் தலை அசைத்தார் ஆமா வினோத் நீ சொல்றது சரி பணமும் சொத்தும் என்னைக்கும் தாயாகிற சந்தோஷத்தை கொடுக்க முடியாதையோ அன்னியின் வார்த்தைகளை கேட்டதும் எனக்கும் புரிந்தது அவளுக்கு என்ன வேண்டும் என்று வேறு எந்த விஷயமும் அவள் துக்கத்தை நிரப்ப முடியாது அந்த நொடியில் அன்னியை நான் முழுமையாக சந்தோஷப்படுத்துவேன் என்று தீர்மானம் செய்தேன் ஆனால் உறவின் எல்லைகள் என்னை தடுத்துக் கொண்டிருந்தன அன்னி ஒரு பக்கம் கையை நீட்டி எனக்கு ஒரு குழந்தை வேணும் அதை நீ மட்டும்தான் கொடுக்க முடியும் என்று கூறினாள் அண்ணியின் வார்த்தைகளைக் கேட்டும் எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தது பார்ப்போன ஒரு இளைஞனாய் இருந்தேன் நானும் என் எண்ணங்களை எவ்வளவு நான் கட்டுக்குள் வைத்திருக்க முடியும் அதனால் நான் அண்ணியுடைய எல்லா ஆசைகளையும் பூர்த்தி செய்தேன் பின்பு எனக்கு எப்போது தூக்கம் வந்தது என்றே தெரியவில்லை காலையில் அண்ணி எழுந்தபோது அவள் முகத்தில் ஒரு விசித்திரமான ஆனந்தம் தெரிந்தது அவள் சிரிப்பில் ஒரு நிம்மதியும் திருப்தியும் இருந்தது அதை நான் இதற்கு முன் ஒருபோதும் பார்த்ததில்லை ஆனால் அதே நேரத்தில் என் மனதில் ஒரு பதற்றம் இருந்தது எனக்குள் தொடர்ந்து ஒரே எண்ணம் சுழன்றது அண்ணன் இதையெல்லாம் தெரிந்து கொண்டால் அவர் என்னுடன் நிரந்தரமான உறவை துண்டித்து விடுவார் என்னை இந்த வீட்டிலிருந்து வெளியே அனுப்பிவிடுவார் இதில் நான் சிக்கிக் கொண்டது போல் உணரும் ஒரு சூழ்நிலையாக இருந்தது ஒரு பக்கம் அந்நியின் சந்தோஷத்தை பார்த்து நானும் சந்தோஷப்பட்டேன் இன்னொரு பக்கம் இந்த உறவைப் பற்றி எனக்கு மிக மிக கவலையாகவே இருந்தது இருந்தாலும் அனைத்தையும் தாங்கிக் கொண்டேன் அன்னைக்காக எங்கள் இருவருக்கும் இடையே இப்போது ஒரு விசித்திரமான உறவு ஏற்பட்டிருந்தது அது கடந்த நான்கு மாதங்களாக தொடர்ந்து கொண்டும் இருந்தது அண்ணனின் இயலாமே எங்களுக்கு இந்த வழியை திறந்துவிட்டது ஒவ்வொரு இரவும் நாங்கள் எங்கள் தேவையை பூர்த்தி செய்து கொண்டிருந்தோம் ஆனாலும் இந்த கடந்த நாட்களில் சந்தோஷங்களுக்கு மத்தியில் என் இதயத்தில் ஒரு அறியாத பயம் எப்போதும் இருந்தது இந்த பயம் இதுவரை எனக்கு ரகசியமாக இருக்கும் இந்த உறவு எந்த நாளிலும் வெளிப்பட்டு விடலாம் என்பதுதான் ஒரு நாள் அண்ணியின் உடல்நிலை மோசமானது அவள் ரொம்ப கவலைப்பட்டுக் கொண்டிருந்தாள் நான் உடனே அவளை டாக்டரிடம் கூட்டிட்டு போனேன் ஆஸ்பத்திரியில் டாக்டர் சில டெஸ்ட் பண்ணினார் ரிப்போர்ட்டை பார்த்து சிரித்துக் கொண்டே நீங்கள் தாயாகப் போறீங்க என்று கூறினார் டாக்டரின் வார்த்தைகளைக் கேட்டதும் அண்ணியின் முகத்தில் சந்தோஷ அலைகள் பரவின அதை நான் இதற்கு முன் ஒருபோதும் பார்த்ததில்லை அவள் கண்களில் ஒளி இருந்தது அவள் உதடுகளில் புன்னகை இருந்தது அந்த நொடி அவளுக்கு வாழ்க்கையின் மிக சந்தோஷமான நொடியாக இருந்தது நான் அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன் வீட்டுக்கு வந்ததும் அண்ணி என் கையை பிடித்தாள் அவள் கண்களில் கண்ணீர் இருந்தது ஆனால் அவை சந்தோஷத்தின் கண்ணீர் வினோத் இன்னைக்கு நான் அடைந்த சந்தோஷத்தை நான் கனவுல கூட நினைச்சதில்லை நான் திராக பார்த்தேன் இது உன் காரணத்தினால்தான் நடந்தது நீ எனக்கு அந்த அனுபவத்தை கொடுத்திருக்கிறாய் என்று கூறினாள் அன்னியின் முகத்தில் சந்தோஷமாக இருந்தது அவள் வார்த்தைகளில் இருந்து அவள் மனதின் திருப்தி தெளிவாக தெரிந்தது ஆனால் அவள் முகத்தின் அந்த சந்தோஷத்தை விட என் மனதில் கவலைகள் அதிகமாக ஆட்கொண்டது எப்படி சமாளிப்பது என்றே புரியவில்லை அண்ணி என் முகத்தில் இருந்து இதை தெளிவாக புரிந்து கொண்டார் வினோத் என்ன ஆச்சு ஏன் இப்படி கவலைப்படுறா என்று கேட்டார் நானும் அண்ணி அண்ணன் என்ன பத்தி என்ன நினைப்பாருன்னு கவலையா இருக்கு அவருக்கு தெரிஞ்சா அவர் இல்லாத நேரத்துல உங்க வாழ்க்கையில இது எப்படி நடந்துச்சுன்னு கேட்டா என்ன பண்றது என்றேன் என் பேச்சை கேட்டு அன்னி மௌனமாக கொஞ்ச நேரம் கழித்து எல்லாவற்றையும் சொல்ல ஆரம்பித்தார் அந்த செய்தி என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது வினோத் நீங்க இங்க வருதுக்கு முன்னாடியே நாங்க டாக்டர் கிட்ட போயிருந்தோம் உன் அண்ணன் ரிப்போர்ட்ல வேற உண்மை இருந்தது அவர் ரொம்ப விரக்தியில் இருந்தார் நம் தலைவிதியில குழந்தை இல்லனா நம்ம என்ன பண்ண முடியும் என்று அவர் ரொம்ப துக்கத்தில் இருந்தார் அப்புறம் அவர் ஒரு முடிவு அதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன் நான் அண்ணியின் வார்த்தைகளை கவனமாக கேட்டு கொண்டிருந்தேன் உன் அப்பா கிட்ட இருந்து நீங்க இங்க உயர் படிப்புக்கு வரேன்னு போன் வந்ததும் அதே ராத்திரி உன் அண்ணன் என்கிட்ட வினோத் இப்ப ரொம்ப பெரியவன் ஆயிட்டான் உடம்புல பெரிய பலசாலியாவும் இருக்கிறான் அதனால அவன் உதவியோட நம்ம குழந்தை தேவையை பூர்த்தி பண்ணிக்கலாம் நம்ம உறவை ஜனங்க கிட்ட இருந்து மறைச்சுக்கணும் நமக்கு குழந்தை பிறந்திருச்சுன்னு காட்டிக்கணும் என்று சொன்னாங்கயோ இதை கேட்டு எனக்கு ரொம்ப ஷாக்கா இருந்தது அன்னி பேச்சை தொடர்ந்து ஆரம்பத்தில் நான் இதை மறுத்தேன் ஆனால் அவர் நீ அப்படி பண்ணலனா நான் இறந்துடுவேன் குழந்தை பெத்துக்க முடியாத ஆம்பளையாய் இந்த உலகத்தில் வாழ்வதை விட நான் இறந்து போயிடலாம்னு சொன்னாரு இறுதியில் என் கணவருக்காக நான் இதை ஒப்புக்கொண்டேன் நீ வந்ததும் உன்னை பார்த்ததும் என் மனசுல ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் வந்துச்சு என் குழந்தை உன்னை மாதிரி இருக்கணும் ஆனா உன் அண்ணன் இப்படி ஒரு முடிவை எப்படி எடுத்தாருன்னு என்னால நம்ப முடியலையும் கொஞ்ச நேரம் கழிச்சு அண்ணி என்கிட்ட வந்து என் கையை பிடிச்சு வினோத் எனக்கு சத்தியம் பண்ணு இந்த உண்மையை நீ எப்பவும் ரகசியமாகவே வச்சுக்கணும் இவ்வளவு நாள் நடந்த எதையும் நீ நினைவில் வைத்திருக்க கூடாது எல்லாவற்றையும் உன் மனதிலிருந்து அழுத்துவிடு இனிமேலும் உன் அண்ணனுக்கு நீ தம்பியாகவே இருக்கணும் இல்லைன்னா நானும் உன் அண்ணனும் யாருக்கும் முகம் காட்டுவதற்கு தகுதி இல்லாமல் போயிடுவோம் என்று அண்ணி சொன்னாங்க நான் என் சொந்த கவலையில் இருந்தேன் அன்னியின் கண்களில் இருந்த பயம் எனக்கு புரிஞ்சது அந்த நொடி என் மனசுல ஒரு பெரிய சுமை வைக்கப்பட்டது நான் அண்ணிக்காக இந்த உண்மையை நான் என் மனசுக்குள்ளேயே வச்சிக்கிறேன்னு சத்தியம் பண்ணிட்டேன் அன்னி என் மேல் வச்சிருந்த நம்பிக்கையில் சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சு ஆடுனாங்க உடனே அண்ணனுக்கு போன் பண்ணி இந்த சந்தோஷமான செய்தியை சொன்னாங்க போன்ல அண்ணன் குரலில் சந்தோஷம் இருந்தது ஏழு வருஷ காத்திருப்புக்கு அப்புறம் அவங்களுக்கு இறுதியா அப்பாவாகிற பாக்கியம் கிடைச்சது நாட்கள் மெதுவாக கடந்து போயின ஒன்பது மாசத்துக்கு அப்புறம் அண்ணே ஒரு அழகான குழந்தையை பெற்றெடுத்தாங்க அவங்க அந்த சின்ன குழந்தையை முதன் முதல்ல தன் கைகளை போது அவங்க இதயத்திலையும் முகத்திலையும் அளவிட முடியாத பாசம் பொங்கி வழிந்தது அண்ணன் இப்போ அமெரிக்கா வேலையை விட்டுவிட்டு தன் குடும்பத்தோட நிரந்தரமா இருக்க முடிவு பண்ணிட்டாரு ஏன்னா அவங்க தன் குழந்தையோட ஒவ்வொரு நொடியையும் அனுபவிக்க ஆசைப்பட்டார் குழந்தையோடைய சிரிப்பாலையும் அன்பாலையும் வீடு சந்தோஷத்தில் நிறைஞ்சது கணவர் மனைவிக்கு இடையேயான அன்பு இன்னும் அதிகமாச்சு அவங்க தன் குழந்தையோடைய ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கிறாங்க அவங்களுடைய உறவு உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கிறதான் இருக்குது அப்படிங்கிறத அண்ணன் புரிஞ்சுக்கிட்டாங்க இதை பத்தி நானும் பெருசா கண்டுக்காம வேற ஊருக்கு சென்று தனியார் நிறுவனத்துல போய் வேலை செஞ்சேன் இந்த ரகசியம் என்னோடு புதைந்து போகட்டும் ஆனா அன்னியும் அண்ணனும் சந்தோஷமா வாழ்றாங்க இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்